ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நாக்கில் நீர் சொட்டும் இட்லி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க, ஒரு தக்காளி, 4-5 சின்ன வெங்காயங்க, பொட்டுக்கடலை 2 ஸ்பூனுங்க, கல்பாசி சிறிதளவுங்க, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டைங்க, 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க, 3 பல் பூண்டு, 2 முந்திரிங்க, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் மல்லி. நான் காரத்துக்கேற்ப இந்த மிளகா காரமாக இருக்குங்க, அதில் 4 மிளகா எடுத்துருக்குறேங்க. உங்கள் மிளகா எப்படி காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை இல்லைங்க. இது எல்லாம் அரைக்கிறக்குங்க. தாளிக்கிறக்குங்க நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கிறேங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கிறேங்க. கருவேப்பிலை, பல்லாரி வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. பச்சை மிளகா 2ங்க, தக்காளி 1ங்க. இது எல்லாம் தாளிக்கிறக்குங்க. இப்போ நம்ம அதெல்லாம் பச்சையாக அப்படியே போட்டு அரைச்சிக்க போகிறோங்க. அரைச்சிட்டு எப்படி தாளிக்கிறேன்னு நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க மசாலாவெல்லாம். ஒரு கடாய் வச்சு அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு நம்ம தாளிச்சிக்கலாங்க. கடுகுங்க, 1/4 ஸ்பூன் கடுகுங்க, பல்லாரி வெங்காயங்க, பச்சை மிளகாங்க, கருவேப்பிலை. இது வதக்கிக்கலாங்க. முதல்ல நம்ம வதக்கிட்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கலாங்க. அது அரை பதத்துக்கு வதங்கினா போதுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. இதை இன்னும் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம வறுகடலை போட்டிருக்கனால இது நல்லா கெட்டியாக வருங்க. தண்ணி ஊற்றிட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. கல்லுப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விடலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. கலந்து விட்டுக்கலாங்க.
கலந்து விட்டுட்டு நான் இப்போ வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து கடல மாவு எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை நம்ம இப்போ கட்டி இல்லாமல் கரைச்சி அதில் ஊற்றிக்கலாங்க. நல்லா கொதிச்சு வருதுங்க. நம்ம வேக வச்சு வச்சுக்கிற உருளைக்கிழங்கு அதில் பொடிச்சு விட்டுடலாங்க. 1க்கு 2 பொடிச்சு விட்டு இது ஒரு 2 நிமிஷம் ஒரு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதுங்க. ஏற்கனவே வெந்திருக்கிறனால ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியது இல்லைங்க. இது ஒரு நிமிஷம் கொதிச்சது நம்ம கடைசியில் கடல மாவு ஊற்றி ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. நான் இப்போ கடல மாவை கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கிறேங்க. அதை ஊற்றிக்கிறேங்க. நான் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதில் கலந்து விட்டுக்கலாங்க. கலந்துட்டு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. நம்மளுக்கு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் மல்லியில் தூவி இறக்கிறேங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், நம்மளுக்கு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. மணக்க மணக்க சுவையான உருளைக்கிழங்கு இட்லி குருமா ரெடிங்க. இட்லி சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குங்க. குருமா ஊற்றி நம்ம பரிமாறலாங்க. பாருங்கள், சுவையான இட்லி குருமா நம்மளுக்கு ரெடிங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரே ஒரு குருமா மட்டும் இருந்தால் போதுங்க. வேறு எதுவும் சட்னி சைடுக்கு தேவையில்லைங்க. இதுலேயே 4 இட்லி சாப்பிட்றவங்க மறுபடியும் 2 இட்லி சேர்த்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ சுவையாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.